கலயாமி கலித்வம்சம் கவிம் லோகதிவாகரம் யஸ்ய கோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தமக. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையரூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வலியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடமானவேல். நெஞ்சுக்கிருள்கடி தீபம் அடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்லமுதம் தமிழ்நல்லூர் துறைகள் அஞ்சுக்கிலக்கியம் ஆரணசாரம் பரசமய பஞ்சுக்கு அனலின் பொறி பரகாலன் பனுவல்களே. எங்கள் கதியே இராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்குபுகழ் மங்கையர் கோனீந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்குத்தா. ஒவ்வொரு வருடமும் தை அமாவாசை அன்று அதிகாலை திருமங்கை ஆழ்வார் குமுதவல்லி நாச்சியாருடன் புறப்பட்டு கருட சேவை காணும் 11 திவ்யதேச பெருமாள்களை அவரவர்கள் கோயிலுக்கே சென்று மங்களாசாசனம் செய்கிறார். அது நாம் இந்த சேனலில் முன் வீடியோவிலேயே கண்டுகளித்தோம். அந்த பெருமாள்கள் அமாவாசைக்கு மறுநாள் மணிமாடக் கோயில் எழுந்தருளியிருக்கும் திருமங்கை ஆழ்வாரிடம் மங்களாசாசனம் பெற்றுக்கொள்வதற்காக வந்தனர். அவர்கள் வைகுந்த விண்ணகரத்தின் வைகுந்த பெருமாள், அரிமேய விண்ணகரத்தின் குடமாடு கூத்தர், திருத்தேவனார் தொகையின் மாதவ பெருமாள், திருவண் புருடோத்தமத்தின் புருஷோத்தம பெருமாள், செம்பொன் கோயிலின் செம்பொனரங்கர், திருத்திட்டி அம்பலத்தின் செங்கண்மால், திருமணிக்கூடத்தின் வரதராஜ பெருமாள், திருக்காவளம்பாடியின் கோபாலகிருஷ்ணன், திருவள்ளக்குளத்தின் சீனிவாச பெருமாள், திரு ஆர்த்தன்பள்ளியின் தாமரையான் கேள்வன் ஆகிய 10 திவ்ய தேசத்து பெருமாள்களும் நாங்கூர் மணிமாடக் கோயிலை நோக்கி பல்லக்குகளில் அலங்காரமாக எழுந்தருளியிருந்தனர். அவர்களுடன் மணிமாடக் கோயில் பெருமாளும் இணைந்து கொண்டார். ஒவ்வொரு பெருமாளுக்கும் ஆழ்வார் தமது பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்தார். மணவாள மாமுனிகள் ஆழ்வாரின் அழகை வர்ணித்து வடிவழகு சூர்ணிகையால் அவரை மங்களாசாசனம் செய்தார். பிறகு எல்லா பெருமாள்களும் மணிமாடக் கோயிலுக்குள் எழுந்தருளினார்கள். அனைத்து பெருமாள்களுக்கும் திருமங்கை ஆழ்வாருக்கும் திருமஞ்சனம் நடைபெற்றது. அன்று இரவு சேஷ வாகனத்தில் மணவாள முனிகள் எழுந்தருளினார். ஹம்ச வாகனத்தில் திருமங்கை ஆழ்வார் குமுதவல்லி நாச்சியாருடன் எழுந்தருளினார்.
11 பெருமாள்களையும் கருட வாகனத்தில் தரிசித்தார் ஆழ்வார். விடிய விடிய பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்று பக்தி பரவசத்தில் மூழ்கியிருந்தனர். அநேகமாக 1 லட்சம் பக்தர்கள் இருப்பார்கள் என்று கூறுகிறார்கள். 11 பெருமாள்களும் கருட வாகனத்தில் சிறப்பு அலங்காரங்களுடன் இருந்தது கண்கொள்ளா காட்சி. ஒவ்வொரு பெருமாள்களுக்கும் கோயில் வாசலில் தீபாராதனை நடைபெற்றது. கருட வாகனத்தில் வீதி உலா வரும் பெருமாள்களை பின்தொடர்ந்து ஹம்ச வாகனத்தில் திருமங்கையாழ்வாரும் வந்தார். வீதி உலாவிற்கு பின் பெருமாள்கள் அனைவரும் மணிமாடக் கோயிலுக்கு வந்தனர். பின் மறுநாள் காலை மணிமாடக் கோயிலிருந்து புறப்பட்டு தத்தம் கோயிலுக்கு சென்றனர். ஆழ்வார் அழகை கண்டு திருநாங்கூர் செல்ல ஆசை வருகிறதா? இப்பொழுதே திருவாலி சென்று அழகை ரசியுங்கள். அடுத்த வருடம் தை அமாவாசை அன்று ஆழ்வாருடனே சென்று இந்த வைபவத்தை அனுபவியுங்கள். இந்த கருட சேவையை காண்பவர்களுக்கு மறுபிறவி என்பதே கிடையாது என்பது திண்ணம். நினைத்த காரியங்களும் கைகூடும். நிம்மதியான வாழ்க்கையை பெருமாள் தருவார். அடுத்த தை அமாவாசை வரை இந்த வீடியோ பார்த்து பெருமாளை ரசித்து கொண்டே இருப்போம். ஓம் நமோ ராமானுஜாய நமக.
தா அளந்து உலகம் முற்றும் கடமலர் பொய்கை புக்கு நாவளம் நவின்றங்கேத்த நாகத்தின் நடுக்கம் தீர்த்தாய் மாவளம் பெருகி மன்னும் மறையவர் வாழும் நாங்கை காவளம் பாடிமேய கண்ணனே கலைகண்ணீயே. தூம்புடை பனக்கை வேழம் துயர்கெடுத்தருளி மன்னு காம்புடை குன்னமேந்தி கடுமழை காத்த எந்தை பூம்புனல் பொன்னி முற்றம் புகுந்து பொன் வறண்ட எங்கும் தேம்பொழில் கமழும் நாங்கூர் திருமணிக்கூடத்தானே. கவளயானை கொம்பதித்த கண்ணன் என்றும் காமருசேர் குவளமேக அன்னமேனி கொண்டகோன் மானை என்றும் தவளமாடும் நீடு நாங்கை தாமரையால் கேள்வன் என்றும் பவளவாயால் என் மடந்தை சாத்தன்பள்ளி பாடுவாளே. கண்ணார் கடல்போல் திருமேனி கரியாய் மன்னார் முனை வென்றி கொள்வார் மன்னும் நாங்கூர் தின்னார் மதில்சூழ் திருவெள்ளக்குளத்துளன்னா அடியேன் இடரைக் களையாயே.
மாட்டரசர் மணிமுடியும் திரளும் தேசும் மற்றவர்தம் காதலிமார் குழையும் தந்தை கால்களையும் உடன்கடல வந்து தோன்றி கதநாகம் காத்தளித்த கண்ணர் கண்டி நூற்றிருள்கொள் அரவிந்தம் நுழைந்த வெள்ளத்து இளங்கமுகின் முதுபாலை பகுவாய் நண்டின் சேற்றலையில் வெண்முத்தம் சிந்தும் நாங்கூர் திருத்தெத்தியம்பலத்தன் செங்கண் மாலே. பேரணிந்து உலகத்தவர் தொழுதேத்தும் பேரருளாளன் எம்பிரானை வாரணி முலையாள் மலைமகளோடு மண்மகளும் உடனிற்ப சீரணி மாட நாகை நல்லொடுவுள் செம்பொன்செய் கோயிலினுள்ளே காரணி மேகம் நின்றதொப்பானை கண்டுகொண்டு உய்ந்தொழிந்தேனே. கம்பமா கடலடைத்திலங்கைக்குமன் கதிர்முடி அவைபத்தும் அம்பினால் அறுத்து அரசவன் தம்பிக்கு அளித்தவன் உரைகோயில் செம்பலா நிறை செண்பகம் மாதவி சூதகம் வாழைகள் சூழ் வம்புலான் கமுகு ஓங்கிய நாங்கூர் வன் புருடோத்தமமே. போதலர்ந்த பொழில் சோலை புறமெங்கும் பொருதிரைகள் தாதுதிர வந்தொலைக்கும் தடமன்னித் தென்கரமே மாதவன்தான் உறையுமிடம் வயல் நாங்கை வரிவண்டு தேதனை இசை பாடும்
திருத்தேவனார் தொகையே.
திருமடந்தை மண்மடந்தை இருபாலும் திகழ தீவினைகள் போயகல அடியவர்கட்கு என்றும் அருள் நடந்து இவ்வேழ் உலகத்தவர் பணிய வானோர் அமர்ந்தேத்த இருந்த இடம் பெரும்புகழ் வேதியர் வாழ் தருமிடங்கள் மலமிகு கைதைகள் செழுங்கடுநீர் தாமரைகள் தடங்கள் தோறும் இடங்கள் தோறும் திகழ அரியிடங்கள் ஒளி தழுவி எழில் திகழும் நாங்கூர் அரிமேய விண்ணகரம் வணங்கு மட நெஞ்சே. சலம் கொண்ட இரணியனது அகல் மார்பும் கீண்டு தடங்கடலைக் கடைந்து அமுதம் கொண்டுகந்த காலை நலம் கொண்ட கருமுகில் போல் திருமேனி அம்மான் நாள்தோறும் மகிழ்ந்து இனிது மருவி உரைகோயில் சலம் கொண்டு மலர்சொரியும் மல்லிகை ஒன் செருந்தி செண்பகங்கள் மணம் நாறும் வன்பொழிலினூடே வலம் கொண்டு கயலோடு விளையாடும் நாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. பிடை ஓட வென்று ஆட்சி மென்தோள் நயந்த விகிர்தா விளங்கு சுடராழி என்னும் படையோடு சங்கொன்றுடையாய் என நின்று இமையோர் பரவுமிடம் பைந்தடத்துப் பிடையோர் செங்கால அன்னம் துகைப்ப புகை புண்டரீகத்திடைச் செழுங்கடுநீர் மடைபோட நின்று மதுவிம்மும் நாங்கூர் மணிமாடக் கோயில் வணங்கு என் மனனே.
கலயாமி கலித்வம்சம் கவிம் லோகதிவாகரம் யஸ்ய கோபி பிரகாசாபி ஆவித்யம் ஜெகதந்தமக. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வலியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானுவேல். நெஞ்சுக்கிருள்கடி தீபம் அடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்லமுதம் தமிழ்நல்நூல் துறைகள் பஞ்சுக்கிலக்கியம் நாரணசாரம் பரசமய பஞ்சுக்கு அனலின் பொறி பரகாலன் பனுவல்களே. எங்கள் கதியே இராமானுசமுனியே தஞ்சை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர் கோனீந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்குத்தா.
ஒவ்வொரு வருடமும் தை அமாவாசை அன்று அதிகாலை திருமங்கை ஆழ்வார் குமுதவல்லி நாச்சியாருடன் புறப்பட்டு கருட சேவை காணும் 11 திவ்யதேச பெருமாள்களை அவரவர்கள் கோயிலுக்கே சென்று மங்களாசாசனம் செய்கிறார். அதை நாம் இந்த சேனலில் முன் வீடியோவிலேயே கண்டுகளித்தோம். அந்த பெருமாள்கள் அமாவாசைக்கு மறுநாள் மணிமாடக் கோயில் எழுந்தருளியிருக்கும் திருமங்கை ஆழ்வாரிடம் மங்களாசாசனம் பெற்றுக்கொள்வதற்காக வந்தனர். அவர்கள் வைகுந்த விண்ணகரத்தின் வைகுந்த பெருமாள், அரிமேய விண்ணகரத்தின் குடமாடு கூத்தர், திருத்தேவனார் தொகையின் மாதவ பெருமாள், திருவன் புருடோத்தமத்தின் புருஷோத்தம பெருமாள், செம்பன் கோயிலின் செம்பொனரங்கர், திருத்தித்தி அம்பலத்தின் செங்கண்ணார், திருமணிக்கூடத்தின் வரதராஜ பெருமாள், திருக்காவளம்பாடியின் கோபாலகிருஷ்ணன், திருவள்ளக்குளத்தின் சீனிவாச பெருமாள், திரு பாத்தன்பள்ளியின் தாமரையான் கேள்வன் ஆக 10 திவ்ய தேசத்து பெருமாள்களும் நாங்கூர் மணிமாடக் கோயிலை நோக்கி பல்லக்குகளில் அலங்காரமாக எழுந்தருளியிருந்தனர். அவர்களுடன் மணிமாடக் கோயில் பெருமாளும் இணைந்து கொண்டார்.
ஒவ்வொரு பெருமாளுக்கும் ஆழ்வார் தமது பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்தார். மணவாள மாமுனிகள் ஆழ்வாரின் அழகை வர்ணித்து கடுவழகிய சீர்மொழியால் அவரை மங்களாசாசனம் செய்தார். பிறகு எல்லா பெருமாள்களும் மணிமாடக் கோயிலுக்குள் எழுந்தருளினார்கள். அனைத்து பெருமாள்களுக்கும் திருமங்கை ஆழ்வாருக்கும் திருமஞ்சனம் நடைபெற்றது. அன்று இரவு சேஷ வாகனத்தில் மணவாள மாமுனிகள் எழுந்தருளினார். ஹம்ச வாகனத்தில் திருமங்கை ஆழ்வார் குமுதவல்லி நாச்சியாருடன் எழுந்தருளினார்.
11 பெருமாள்களையும் கருட வாகனத்தில் தரிசித்தார் ஆழ்வார். விடிய விடிய பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்று பக்தி பரவசத்தில் மூழ்கியிருந்தனர். அநேகமாக 1 லட்சம் பக்தர்கள் இருப்பார்கள் என்று கூறுகிறார்கள். 11 பெருமாள்களும் கருட வாகனத்தில் சிறப்பு அலங்காரங்களுடன் இருந்தது கண்கொள்ளா காட்சி. ஒவ்வொரு பெருமாள்களுக்கும் கோயில் வாசலில் தீபாராதனை நடைபெற்றது. கருட வாகனத்தில் வீதி உலா வரும் பெருமாள்களை பின்தொடர்ந்து ஹம்ச வாகனத்தில் திருமங்கையாழ்வார் வந்தார். வீதி உலாவிற்கு பின் பெருமாள்கள் அனைவரும் மணிமாடக் கோயிலுக்கு வந்தனர். பின் மறுநாள் காலை மணிமாடக் கோயிலிருந்து புறப்பட்டு தத்தம் கோயிலுக்கு சென்றனர். ஆழ்வார் அழகை கண்டு திருநாங்கூர் செல்ல ஆசை வருகிறதா? இப்பொழுதே திருவாலி சென்று அழகை ரசியுங்கள். அடுத்த வருடம் தை அமாவாசை அன்று ஆழ்வாருடனே சென்று இந்த வைபவத்தை அனுபவியுங்கள். இந்த கருட சேவையை காண்பவர்களுக்கு மறுபிறவி என்பதே கிடையாது என்பது திண்ணம். நினைத்த காரியங்களும் கைகூடும். நிம்மதியான வாழ்க்கையை பெருமாள் தருவார்.
அடுத்த தை அமாவாசை வரை இந்த வீடியோ பார்த்து பெருமாளை ரசித்து கொண்டே இருப்போம். ஓம் நமோ ராமானுஜாய நமக.
கலயாமி கலித்வம்சம் கவிம் லோகதிவாகரம் யஸ்ய கோபி பிரகாசாபி ஆதித்யம் ககனம் தமஹ. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வலியால் மந்திரங்கள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல். நெஞ்சுக்கிருள்கடி தீபம் அடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்லமுதம் தமிழ்நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரணசாரம் பரசமய பஞ்சுக்கு அனலின் பொறி பரகாலன் பனுவல்களே. எங்கள் கதியே இராமானுசமுனியே கஞ்சை கெடுத்தாண்ட தவராசா பொங்குபுகழ் மங்கையர்கோனீந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமனம் நீ எனக்குத்தா.